சொந்தம் எது சொந்தம்?
கார்த்திக் பண்ண விஷயத்த எனக்கு கோவில்ல சொல்லவே கூச்சமா இருக்கு. சேட் அவனை நல்லா தான் வச்சிருந்தாரு. ஆனா இவன் அந்த சேட்டோட பொண்ணை மயக்கி வீட்டுல இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் கொண்டு வா ஓடிடலான்னு சொல்லியிருக்கான். இந்த விஷயம் அந்த சேட்டுக்கு தெரிஞ்சு இவனை வேலையை விட்டு தூக்கிட்டாரு.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அவன் மேல உள்ள பொறா மேல யாராவது இப்படி தப்பா சொல்லிருப்பாங்க.
இப்படி செப்ப கட்டி கட்டி அவனுக்கு எடுத்துட்டமா நீ. இது வேற யாரும் சொல்லல, அந்த சேட்டே என் புருஷன்கிட்ட சொன்னாரு. யூஸ்வலா என் புருஷன் அங்க போனாருன்னா சேட்டு உட்கார வச்சு மதிச்சு நல்லா பேசுவாரு. ஆனா இந்த தடவை சரியா கூட பேசலையாம். இந்த மாதிரி உனக்கு ஒரு மச்சான் இருக்கும்போது எனக்கு உன் கூட ஃபைனான்ஸ் டீல் பண்றதுக்கே பயமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. உன் புள்ளையால யார் யாருக்கெல்லாம் அவமானம் பாத்தியா? சரி நான் கிளம்புறேன்.
வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போமா.
சாப்பிடுற மாதிரியா என் மனசு இருக்கு? உன் புள்ளையால என் புருஷனுக்கு இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல.
என்ன அவ்வளோ சின்சியரா படிச்சிட்டு இருக்கே?
அம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
முத்தையா, இத்தனை வருஷமா வேலை செஞ்சவனை நிறுத்திட்டேன்னு பாக்குறியா? Gowri தன்னுடைய வேலைகளை அகிலாவை வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். அதனால தான் உன்னை நிறுத்த வேண்டியதா போச்சு. இந்தா, இந்த மாச சம்பளத்தோட ஆயிரம் ரூபாய் கூட வச்சிருக்கேன். எங்கேயாவது நல்ல வேலை கிடைச்சா பாத்துக்கோ.
நான் எங்கம்மா போவேன்? இங்கேயே வீட்டில் வேறு ஏதாவது வேலை இருந்தால் போட்டு கொடுங்கம்மா, நான் செய்கிறேன்.
இங்க வேற வேலை எதுவும் இல்லையே முத்தையா. உனக்கே தெரியும் இங்க வேலைக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க. இந்தா, இப்ப இந்த பணத்தை வச்சுக்கோ. உனக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா கேளு, நூறோ இரநூறோ கொடுக்குறேன். இப்ப நீ புறப்படு.
முத்தையாண்ணே கொஞ்சம் இருங்க. என்னது பெட்டியும் கைமா? மா என்னாச்சு? எதுக்கு முத்தையாண்ணே வேலை விட்டு போக சொல்றீங்க?
இப்பதான் கௌரியை பாக்குறதுக்கு Akila இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு முத்தையா வேற தண்டமா சாப்பாடையும் போட்டுட்டு சம்பளத்தையும் கொடுத்துட்டு வேஸ்ட்.
ஓ அப்படியா? ஏமா நம்ம வீட்டில் யார் யாரோ தண்டமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முத்தையாண்ண சாப்பிட்றதுல ஒன்றும் குறைஞ்சு போயிடாது.
அது இல்லடா கண்ணா, வீட்டில் தான் வேலைக்கு நிறைய பேர் இருக்காங்களே.
என்னம்மா இருந்துட்டு போட்டோம். முத்தையாண்ணா நம்ம வீட்டுக்காக எத்தனை வருஷம் ராத்திரி பகலாக உழைச்சிருக்காரு. அவரை மாதிரி ஒருத்தர் வெள்ளத்தை என்ன கிடைப்பாங்களா? சரி வீட்டில் வேலையில் ஆளுங்க இருக்காங்கன்னா தோட்டம் இருக்குல்ல, தோட்ட வேலையை அவர் பார்த்துக்கிட்டோம்.
சரி சரி, உன் இஷ்டத்துக்கு வேணா அவர் இருந்துட்டு போகட்டும். ஆ, இனிமே தோட்ட வேலையை பாருங்க, இப்ப உள்ள போங்க.
அண்ணா வாங்க வாங்க அண்ணா.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா.
முத்தையா, தோட்ட வேலைன்னு தோட்ட வேலையை மட்டும் பார்க்காதீங்க, வீட்டு வேலையும் பாருங்க. ஆயிரம் ரூபாய் மிச்சம்.
சின்னம்மா.
வாங்கண்ணே.
அம்மா என்னை மறுபடியும் வேலையில் சேர்த்துக்கிட்டாங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா.
அவங்க மனசு மாதிரி உங்களை வேலையில சேர்த்துக்கிட்டதுக்கு அவங்களுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும்.
இல்லைம்மா, எல்லா விஷயத்தையும் பிரபா தம்பி என்கிட்ட சொல்லிடுச்சு. நீங்கள் தான் பிரபா தம்பிகிட்ட சொல்லி அம்மா கிட்ட சொல்ல சொன்னீங்களாம். ஏம்மா, நான் குழந்தை குட்டிங்களை வச்சுன்னு கஷ்டப்படணுன்னு தானே நீங்கள் இப்படி செஞ்சீங்க. அதனால் உங்களுக்கு தான்மா முதல்ல நன்றி சொல்லணும். நான் வரேம்மா.
நீங்க?
மிஸ்டர் கார்த்திக் இருக்காரா?
ம், இருக்கார், உள்ள வாங்க.
ம்.
வாங்க வாங்க உட்காருங்க. அர்ச்சனா, இவங்க தான் ராம்லால் சேட்டோட மிஸ்ஸஸ்.
வணக்கம்மா, கொஞ்சம் இருங்க, காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்ன என்ன தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல தம்பி. என் பொண்ணோட மானத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க எவ்வளோ பெரிய பழிய சுமந்திருக்கீங்க. நீங்க மட்டும் அன்னைக்கு நடந்த உண்மையை சொல்லியிருந்தா என் பொண்ணோட கல்யாணமே நின்னு போயிருக்கும். எங்க வீட்டுக்காரர் என் பொண்ண கொலையே பண்ணிருப்பாரு. நாங்க எல்லாரும் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். அன்னைக்கு நீங்க செஞ்ச தியாகத்தால இன்னைக்கு நாங்க எல்லாரும் தலை நிமிர்ந்து நடந்துகிட்டு இருக்கோம்.
என்னம்மா அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? நான் ஒன்றும் அதை தியாகமாக நினச்சி பண்ணல.
இல்ல தம்பி, நீங்க செஞ்சது மிகப்பெரிய தியாகம்தான். உங்க மனைவி உங்களோட சேரணும்னு வந்த நேரத்துல என் பொண்ணால உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அவளால உங்க வேலையும் போயிருச்சு. தயவு செஞ்சு இதை நீங்க வாங்கிக்கணும். இதை வச்சு ஏதாவது ஒரு நல்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி நீங்க ஒரு பெரிய ஆளா வரணும். அதான் என்னோட ஆசை.
முதல்ல அதெல்லாம் உள்ள வைங்க. தியாகம் பண்ணேன்னு சொன்னீங்க, இப்போ அந்த தியாகத்துக்கு விலை கொடுக்க வந்திருக்கீங்களா?
அப்படி இல்ல தம்பி, ஏற்கனவே சில பேர் உங்களை சரியா புரிஞ்சுக்கல. இதுல என் பொண்ணால வேற புதுசா உங்களுக்கு ஒரு பழி வந்திருக்கு. இது நான் செய்யற உதவி இல்ல, நான் செய்யற நன்றி காணிக்க, அவ்வளவுதான்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என் மேலே நீங்கள் வச்சிருக்கிற அன்புக்கு ரொம்ப நன்றி. உள்ள வைங்க ப்ளீஸ்.
தம்பி, உங்களை மாதிரி ஒரு அருமையான புள்ளை பெத்ததுக்கு உங்க அம்மா ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்பா.
இந்தாங்கம்மா. இந்தாங்க சார். அடடே, வாங்கம்மா, வாங்க மாமி. என்ன வெளியிலே நின்றுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
வாடி கார்த்திக்.
வாங்க மாமி, வாங்கம்மா, உட்காருங்க உட்காருங்கம்மா.
எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா. இவங்க எங்க ஹவுஸ் ஓனர் வேதா மாமி, இவங்க என் அம்மா.
நமஸ்தேம்மா. நமஸ்தே.
வணக்கம்.
உங்க புள்ளையால தான் இன்னைக்கு நாங்க உயிரோட இருக்கோம். கார்த்திக் மாதிரி ஒரு அருமையான புள்ளைய பெத்ததுக்காக உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். அப்போ நான் கிளம்புறேம்மா. நான் வரேம்மா.
வாங்கோ.
தம்பி, நான் வரேன்ப்பா.
வாங்கம்மா.
கார்த்திக், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கம்மா.
நீ நீ நல்லவன் தான்ப்பா, எனக்கு தெரியும்.
அம்மா, எனக்கு இது போதுமா. நீங்க என்ன நல்லவன் நம்புனீங்கல்ல, அது போதுமா எனக்கு.
அழக்கூடாது
கார்த்திக், உன் அம்மா ஒரு நாள் கூட உன் மேல சந்தேகப்பட்டதே இல்லை. அவ உன் மேல வச்சிருந்த நம்பிக்கைய நீ காப்பாத்திட்ட.
கார்த்திக். நீயும் சபிதாவும் மறுபடியும் ஒன்னா வாழ போறீங்கன்னு கேள்விப்பட்டதோ நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? ஆனா அந்த கடவுளுக்கு உன் மேல இரக்கமே இல்லாம போயிடுச்சேப்பா.
சாரதா, என்னடி இது? ஆ? கார்த்திக் விஷயத்துல கடவுள் கண்டிப்பா கண்ணை திறப்பார், கவலைப்படாத.
இல்ல மாமி, இவ்வளவு நல்ல புள்ளைய இந்த ஊர் தான் புரிஞ்சுக்கல. ஆனா அந்த சபிதா பொண்ணு அதை புரிஞ்சுக்க கூடாது. அதுதான் மாமி எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஆ, எல்லாம் கால நேரம் தாண்டி. இப்ப அவனுக்கு டைம் சரியில்லை. ஒன்று பண்ண, நீ வர வெள்ளிக்கிழமையிலேருந்து துர்க்கைக்கு நெய் விளக்கேத்து, எல்லாம் சரியா போயிடும்.
ஆமா மாமி, அப்படிதான் செய்யணும். கார்த்திக், நாங்க புறப்படுறோம்ப்பா.
என்னம்மா அது, இப்பதான் வந்தீங்க, உடனே புறப்படுறேன்னு சொல்றீங்களே?
உன்னை பார்க்கணும் போல இருந்ததுயா, அதனாலதான் மாமியை துணைக்கு அடிச்சுட்டு வந்தேன். உன்னை பார்த்துட்டேன்.
அந்த அம்மா பேசுனதெல்லாம் கேட்டப்போ என் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? இந்த சந்தோஷத்தோடவே நான் வீட்டுக்கு போயிடுறேன்ப்பா.
இருங்கம்மா, சமையல் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு போங்களேன்.
இன்னொரு நாளைக்கு வந்து கண்டிப்பா சாப்பிட்றேம்மா. வரேன் கார்த்திக்.
அம்மா ஒரு நிமிஷம். இங்க நடந்த விஷயம் உங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. என் மேல ஆயிரம் பழி விழுந்தாலும் சரி, எந்த சந்தர்ப்பத்திலையும் நீங்க அதை வெளியில சொல்லக்கூடாது.
கார்த்திக், வரேன்ப்பா.
கார்த்திக், நீ ரொம்ப நன்னா இருப்பேடா. வரேன்.
என்னங்க இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
லீவ் போட்டுட்டு வந்துட்டேன்.
என்ன சுந்தரம் பிள்ளை, உடம்பு சரியில்லையா? இல்லைன்னா லீவ் போட மாட்டேல.
என்ன பண்ணுறது மாமி, அனாவசியமாக நான் ஒரு நாள் கூட லீவ் எடுத்ததே இல்லை. ஒரு தருதலை பிள்ளையை பெற்று வச்சிருக்கேன்ல, அவனால் வர்றவனா தான் இது.
என்னங்க சொல்றீங்க? கார்த்திக்கும் நீங்க லீவ் போட்டு வந்ததுக்கும் என்ன சம்பந்தம்?
ஓ மருமக சபிதா ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறாங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தியே, அந்த ராஸ்கல் என்ன அநியாயம் பண்ணியிருக்கான் தெரியுமா? பெத்தவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போனான், கட்டினவளுக்கு துரோகம் பண்ணான். வேலைக்கு போன இடத்துல அது ஒழுங்காக இருக்க வேணாம், சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்கு. கம்பெனி முதலாளி பொண்ணுக்கிட்டே தப்பாக நடக்க முயற்சி பண்ணியிருக்கான். சவிதா ஃபோனில் இதை சொல்லி ஓன்னு அழுறா. அவளுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? ஊரில் எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வரமாட்டேங்குதே. செத்து தொலைஞ்சிட்டான்னா ஒரேடியாக தலைமுழுகிட்டு போயிடலாம்.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? நம்ம புள்ள வாழ வேண்டியவங்க, பெத்தவங்களே சாபம் கொடுத்தா நல்லா இருக்குமா? நீங்க வயிறறிஞ்சு சொன்னா அது பளிச்சிடுங்க.
பலிக்கட்டும். அப்படி ஒரு புள்ள இல்லைன்னு நான் என்னைக்கோ தலைமுழுகிட்டேன். என்னைக்கு அவன் இந்த வீட்டு வாசப்படியே தாண்டினானோ அன்னைக்கு அவன் செத்து போயிட்டான். நீ வேணும்னா நடுஹாலில் அவன் ஃபோட்டோவை மாட்டி வச்சுட்டு பார்த்துக்கோ.
சபிதா ஃபோனில் என்ன சொல்லி அழுகுறா தெரியுமா? மாமா, நீங்கள் தான் கரெக்டாக அவனை ஜட்ஜு பண்ணி வச்சிருக்கீங்க. நீங்கள் எவ்வளவோ எச்சரிக்கை பண்ணியும் நான் கேட்காம அவன் கூட சேர்ந்து வாழ போனேன். போன இடத்துல தான் அவன் பண்ண தப்பு புரிஞ்சுதுன்னு சொல்கிறான். என் வயிறு பத்தி எரியுது. என்னால் ஆஃபீஸில் நிம்மதியாக இருக்க முடியல. அதான் வந்துட்டேன்.
சுந்தரம் பிள்ளை, அவசரப்படாதே. சபிதா சொன்ன மாதிரி எதுவும் நடக்கல.
அவ ரெண்டு கண்ணாலையும் பார்த்துருக்கா மாமி.
இத பாருங்கோ, கண்ணால காண்பதும் பொய், காதால கேட்பதும் பொய். இது உங்களுக்கு தெரியாதா சுந்தரம் பிள்ளை?
மாமி, தயவு செஞ்சு நீங்க எதுவும் பேசாதீங்க. அவருக்கு கோபம் அதிகமாச்சுன்னா என் பிள்ளைய சபிச்சுக்கிட்டே இருப்பாரு.
ஆமாம், உன் புள்ள பண்ண அயோக்கியத்தனத்துக்கு சபிக்கிறதுன்னா ரெண்டு துண்டா வெட்டி போடணும்.
சுந்தரம் பிள்ளை,
மாமி நீங்க போங்க மாமி, தயவு செஞ்சு போங்க, போயிடுங்க.
மாமியை ஏன் துரத்துற? மாமி வாயை மூடிடலாம், ஊர் வாயை மூட முடியுமா? அவனால் அவமானப்பட்டு அவமானப்பட்டு கடைசியில் நாம் ரெண்டு பேரும் தூக்கில் தான் தொங்க போகிறோம்.
மாமி, உங்களை வெளியில போங்கன்னு சொன்னதுக்காக என்ன மன்னிச்சிடுங்க மாமி.
ம், உன் வேதனை எனக்கு புரியறது சாரதா.
நாம என்னதான் கண்ணால பார்த்ததை சொல்லி புரிய வச்சாலும் புரிஞ்சுக்க மாட்டாரு. என் பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு காரணம் அவரை கொடுக்கிற சாபம் தானோன்னு என் மனசுக்கு தோணுது மாமி.
ஆ அம்மா,
ஐயோ, கனவுதானா? கடவுளே, என் பிள்ளைய நீ தான்ப்பா காப்பாத்தணும்.
இந்தாங்க தண்ணி குடிங்க. யாரோ உங்களை நினைக்கிறாங்க போல இருக்கு.
எங்க அம்மா தான் என்ன நினைக்கிறாங்க.
நீங்க உங்க அம்மா மேல பாசமா இருக்கீங்க, உங்க அம்மா உங்க நினைவாவே இருக்காங்க. ஒரு முறை அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடலாம்ல. அவங்க என்ன வெளியூர்லயா இருக்காங்க? பக்கத்துல தானே இருக்காங்க.
எங்க அம்மா பார்க்குற தூரத்துல தான் இருக்காங்க. ஆனா அவங்கள பார்க்குற நிலையில நான் இல்லையே.
அது நான் பண்ணின பாவம் அர்ச்சனா. பெத்த தாய் பக்கத்துல இருந்தும் அவங்கள பார்க்க முடியாத பாவிதானே நானு.
உங்க அம்மாவை பார்க்க நீங்க ஏன் தயங்குறீங்கன்னு நல்லாவே தெரியும். பெத்தவங்களுக்கு பிள்ளைங்களை தண்டிக்கவும் கண்டிக்கவும் உரிமை இருக்கு. அதை நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது. எத்தனை நாளைக்கு தான் நீங்க இப்படியே இருக்க போறீங்க? உங்க அம்மாவுக்கு உங்க கவலையே பெருசா இருக்கு. நானும் எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஒரு தடவையாவது அவங்கள போய் பார்க்க கூடாதா?
எனக்கும் எங்க அம்மா முகத்தை பார்க்கணும், அவங்க கையால சாப்பிடணும்னு ஆசையா தான் இருக்கு. எனக்கு தான் இன்னும் அந்த பாக்கியம் கிடைக்கலையே.
சார், என்ன சார் இது?
ஹாய், இன்னைக்கு எப்படி இவ்ளோ சீக்கிரம்? அதிசயமா இருக்கே. நானே வான்னு சொன்னா கூட வரமாட்டீங்க, ஏதாவது சாக்கு சொல்வீங்க.
மாமா கம்பெனிக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. அத்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையா.
ஏ என்னாச்சு?
ரெண்டு நாளாக ரொம்ப உடம்பு சரியில்லையா, படுத்த படுக்கையா இருக்காங்களாம். மாமா ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாரு.
இதெல்லாம் அந்த கார்த்திக்னால வந்திருக்கு. அவனால நம்ம குடும்பத்துல இருக்கிற நிம்மதியெல்லாம் போச்சு. அவனை பத்தி வரி பண்ணி பண்ணி அம்மா படுத்து படுக்கே ஆயிட்டாங்க போல இருக்கு. இன்னும் நம்ம என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிக்கணுமோ ஒன்னும் புரியல.
ஏன் லலிதா, எதுக்கு எடுத்தாலும் கார்த்திகே குறை சொல்ற?
அம்மாக்கு அவனை தவிர வேற என்னங்க கவலை இருக்க முடியும்? கார்த்திக்கை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க, அதோட பலனை தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
சரி சரி, இப்போ எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு? சாயந்தரம் அத்தையை போய் பார்த்துட்டு வரலாம், நீ ரெடியாரு.
உள்ள வந்து காஃபி சாப்பிட்டு போங்க.
இல்லை லலிதா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வந்து கூட்டிட்டு போறேன், நீ ரெடியாரு.
ஓம் சக்தி தாயே. என்னடி ஸ்கூல் போகலையா?
இல்லை மாமி, அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை மாமி. நேற்றுலேருந்து ஒரே ஜுரம். அவங்கள தனியாக விட்டு நான் எப்படி மாமி போக முடியும்? அப்பா காலையிலே டாக்டர்கிட்ட போகலான்னு கூப்பிட்டாரு. அம்மா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. வெறும் வயிற்றுலேயே மாத்திரை போட்டு படுத்திருக்காங்க மாமி.
ஜுரம் வந்த வாய்க்கு எதுவும் சாப்பிட பிடிக்காதான். நீ வற்புறுத்தி கொடுக்க வேண்டியதானே?
காலையில் அப்பா பிரெட் வாங்கி கொடுத்துட்டு போனார். ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் கார்த்திக் கார்த்திக்னு அண்ணன் பெரிய சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாமி.
என்ன பண்ணுறது, உன் அண்ணனை பற்றி கவலைப்பட்டே ஜுரத்தில் படுத்துட்டா. சரி சரி, நீ போய் பக்கத்துல இருந்து பார்த்துக்கோ, நான் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன், போ. அம்மா தாயே, நீ தான் காப்பாற்றணும்.
கார்த்திக், கார்த்திக், கார்த்திக்.
கார்த்தி, கார்த்தி.
நேத்துலேருந்து இப்படி தான் மாமி புலம்பிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமி.
கவலைப்படாதடி, உன் தோப்பனார் வந்தோடனே டாக்டர் அழைச்சின்னு போகலாம். சாரதா, சாரதா, என்னடி இது? சுந்தரம் பிள்ளை வேதனையில் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டார், அது இப்படி உன்னை படுக்கையில் படுக்க வச்சு கொடுத்தே. இதை பாருடி, அகிலாவும் ஆத்துல இல்லை, மனசுல தைரியத்தை வர வச்சுட்டு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்றி. உன் உடம்புக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆகாது.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.